வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜகனம், நான் கந்தசாமி. S G T T N TET try பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கான இன்றைய நாள் வகுப்பு கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இரண்டாவது கிளாஸ். அது ஏன் சார் இதுல முக்கியமான தர்றேன் அப்படின்னா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மிக முக்கிய தலைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில ரொம்பவும் முக்கியமான ஒரு தலைப்பு வந்துட்டு பகுபத உறுப்புகள் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு இது வரைக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏரியால இருந்து கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. அந்த இடைநிலைகள் இருக்குது பாருங்க, அதுல வந்து நிகழ்கால இடைநிலை எது, இறந்த கால இடைநிலை எது, எதிர்கால இடைநிலை எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடைநிலைகளை கண்டுபிடிக்கிறது கஷ்டங்கிறதுனால இந்த ஏரியால வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ தமிழ் கிளாஸ் வந்து இரண்டாவது கிளாஸா நான் இது கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா போன வாரத்துல பாத்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்லயுமே வகுப்பு ஒன்னு முதல் கிளாஸ், ரெண்டாவது முதல் கிளாஸ் முதல் கிளாஸ் எல்லா சப்ஜெக்ட்லையும் நம்ம கொடுத்துருப்போம். இது ரெண்டாவது கிளாஸா நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே ரைட், இப்போ பாருங்க, இப்போ நம்ம முதல்ல வந்துட்டு பகுபத உறுப்புகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி மோட்டிவேஷன் ஒன்று நம்ம பார்த்துடலாம். எப்பவும் இது மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்றதை விட நம்ம பழக்கங்கள்ல இதையும் ஒண்ணு முக்கியமா நம்ம கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவார். அதாவது தள்ளி போடுறது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மூணு நாள் பண்டிகை போனது, பண்டிகை ஓகே it's okay fine, அது வந்து நம்ம கொண்டாடலன்னு நான் சொல்ல, பட் அதுக்காக நம்ம என்ன பண்ணிருப்போம்னா ஒரு நாளை தள்ளி போட்டிருப்போம். ரெண்டாவது நாள் பாருங்க, அடுத்து இன்னொரு தகவல் என்ன சொல்றது, இன்னொரு கமிட்மெண்ட் வந்திருக்கும். வா இன்னைக்கு மாட்டு பொங்கல், அதை பண்ணலாம் இது பண்ணலாம் சம்திங், அதுல போயிருக்கோம். அடுத்து அந்த நாள் போனதுக்கு அப்புறம் அடுத்து காணும் பொங்கல். இந்த மாதிரி பொங்கல் பொங்கல் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் நம்ம தள்ளி தள்ளி போறதுனால நமக்கு பிரச்சனை இங்க என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் நம்ம தள்ளி போனாலே, அதாவது ஒரு ராணுவ வீரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு நாட்கள் எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா அவன் ஃபார்முக்கு போயிடுவாப்ல, ஃபார்மை விட்டு தூரம் போயிடுவாங்க. I means என்னன்னா, இப்போ ஓடணும் அப்படிங்கிறது டெய்லி ஓடிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எக்ஸசைஸ் பண்றது எல்லாமே டெய்லி பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இந்த வேலைகள் வந்து ஒரு நாலு நாள் செய்யாம விட்டாலே அவருடைய ஃபார்ம் போயிடும். திடீர்னு ஓட சொன்னா ஓட முடியாது அவரால். இது மாதிரி சம்திங். இது வந்து என்னன்னா பிசிக்கலா உடல் உழைப்புக்கு கொடுக்கும் பொழுதே அதுவே நாலு நாள் செய்யல அப்படின்றப்ப தன் ஃபார்மை விட்டு தூரம் போயிடுவாங்க. பட் இது வந்து மைண்ட் மென்டலி டார்ச்சர் நம்ம ஒர்க் பண்ற இந்த ஏரியாவில் வந்து கண்டிப்பா ஒரு நாள் நீங்க கேப் விட்டாலே ரெண்டாவது நாள் புக் எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா அது புதுசா படிக்கும் போது உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ நான் இப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, பண்டிகைக்கு கொண்டாடுங்க, நான் வேணாம்னு சொல்ல, உங்களுடைய அந்த ஃபார்ம் போகாத அளவுக்கு உங்க மைண்டுக்குள்ள அது இருக்கிற அளவுக்கு அதை டச்சிலேயே வச்சுட்டே இருந்து இனியும் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைகளும் கொண்டாடு, சரிங்களா? ரைட், இப்போ இது மட்டும் கிடையாது, வேற ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நமக்கு வீட்லயோ நமக்கு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதை அட்டன் பண்ணும் பொழுது கூட பாத்தீங்கன்னா நம்முடைய தாட்டு பூரா படிச்சுட்டே இருக்கணும். நம்ம இது வரைக்கும் எந்த இடத்துல நிறுத்தணும் அதை வந்து கண்டினியூ கொண்டு போவோம் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கணும். அதை தான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் வலியுறுத்திட்டே இருக்கேன். ஸோ தள்ளி போடுற பழக்கத்தை இன்றிலிருந்து விட்டுருங்க. நம்ம S G T எழுத எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கிட்டு வாழ்நாள் முழுவதும் தள்ளி போடுவோம், எதை வேணாலும் தள்ளி போடுவோம், நாம் செட்டில் ஆயிடணும். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு லைஃப்ல செட்டில் ஆகணும்னா போஸ்டிங் வாங்கிடணும். ஸோ இது நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கனால இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, சரிங்களா? ரைட், இது இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய கிளாஸஸ் நம்ம போக ஆரம்பிச்சோம். முதல்ல பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். பதம் அப்படின்னா என்ன? ஒரு சொல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எழுத்து சொல் பொருள் யாப்பு அப்படின்னு சொல்லி நம்ம போயிருப்பீங்களா, அதுல சொல் அப்படிங்கிற ஏரியாவில் வரக்கூடிய சொல்லுக்கு வேறு பெயர்கள் சொல்லுவோம். மொழி, பதம், கிளவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுக்கு வேறு பெயர்கள் நம்ம சொல்லிப்போம். கிளவி மீன்ஸ் இரட்டை கிளவிக்கு வருது பாருங்க, அந்த மொழி தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த சொல் பதம் இருக்கு பாத்தீங்களா, சொல்லின் வேறு பெயர் பதம். இந்த பதங்கள்ல தான் பகுபதம் பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. பகுத்தல் அப்படின்னா பிரித்தல் அப்படின்ற பேர். இந்த பகும் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த பதம் இருக்கு பாருங்க, பகுத்தல் அப்படின்னா பிரித்தல் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். சரிங்களா? சோ இது வந்து அந்த பகுபதத்தில் வரக்கூடிய, அதாவது பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுபதம் அப்படின்னு பேர். சரிங்களா? அதாவது சின்ன சின்ன உறுப்புகளா, இப்ப பகுதி விகுதி நிலை சரின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன உறுப்புகளா பிரிக்கிற வகையில என்ன சொல்றது அமையக்கூடிய அந்த சொற்கள் இருக்குது பாருங்க, அதை வந்து பகுபதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதாவது பிரித்தெழுதுக அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு பொருள் தரக்கூடிய வகையில பிரிக்கணும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன உறுப்புகளாக பிரிக்கணும். அதாவது பிரிக்கப்படும் உறுப்புகள் வந்து பகுபத உறுப்புகள் சொல்றோம் இல்லையா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருள் கொடுக்க இப்ப ஒண்ணும் கிடையாது, வேலன் இருக்கு, வேலன் இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து பிரிக்கிறாங்க. அதாவது வேலன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வேல் கூட்டல் அன் அப்படின்ட்டு பிரிக்கிறோம். ஒண்ணு வேல் கூட்டல் அன். சரிங்களா? இது வந்து ஒரு எடுத்துக்காட்டா நம்ம சொல்றோம். படித்தான் இருக்கு, படித்தான், இதை பிரிக்கிறது எப்படின்னு பாருங்களேன். படித்தான், படி, இந்த இத்து, இந்த தா அப்படிங்கிறதுல பாருங்க இத்து கூட்டல் ஆ இருக்கும். அதனால ஒரு இத்து போட்டுட்டு அந்த ஆவை இந்த இன்னோட சேர்த்திடுற ஆண். புரியுங்களா? படித்தான். இப்படியாக பிரிக்கிறது வந்துதான் பகுபத உறுப்பு இலக்கணப்படி பிரிக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம். சோ பகுபதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இரண்டு வகையான பகுபதங்கள் இருக்கு. ஒண்ணு பெயர் பகுபதம், இன்னொன்னு வினை பகுபதம். இந்த பெயர் பகுபதம் தான் இந்த ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பெயர் பகுபதம் அதாவது பகுபதமா அமையக்கூடிய பெயர் சொல் பெயர் பகுபதம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்ப இந்த ஆறு வகை தான் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிப்போம். அந்த என்ன அப்படின்னா பொன்னன் இருக்கு, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். பொன் குட்டல் அன், பொன்னை உடையவன். பொன் அப்படிங்கிறது ஒரு பொருள் இல்லைங்களா? சோ பொருள், அதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம். இடம் நாடன், நாடு குட்டல் அன், ஒரு நாட்டை குறிப்பது வந்து இடம் அப்படின்னு சொல்றோம். காலம் சித்திரியான், சித்திரை கூட்டல் ஆண். சோ காலத்தை குறிக்கிறது சித்திரை அப்படின்னு. சினை அப்படின்போது கண்ணன், கண் கூட்டல் அன், கண் அப்படின்ற ஒரு சினையை குறிக்கிறது. பண்பு அல்லது குணம், இதை வந்து இனியன், இனிமை கூட்டல் அன், பண்பை குறிக்கக்கூடியது. தொழில் உழவன், உழவு கூட்டல் அன். சோ இது வந்து எக்ஸாம்பிளா இதுக்கு நம்ம வரிசை கொடுப்போம். அடுத்து பாருங்களேன், பகுபத ஆறு வகை உறுப்புகள் பாருங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதை வச்சுதான் நம்ம இந்த கிளாஸ்ல முழுக்க நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப அதுக்கு முன்னாடி வினை பகுபதம் ஒண்ணு பார்த்திருப்போம் இல்லைங்களா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வினை பகுபதம், இதை பத்தி ஓரளவுக்கு தெரியும்னா பகுபதமா அமையிற வினை சொல் வினை பகுபதம் அப்படின்னு சொல்றது. எடுத்துக்காட்டா சொல்றோம்னா உண்கிறான், உண்கிறான் ஒரு வினை. இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? உண்கிறான் அப்படிங்கிறது உன் கூட்டல் கின்று, இருவும் போட்டுக்கலாம். உன் கிரு கூட்டல் ஆண். சோ கிருகின்ற ஆண் என்று வந்தது அப்படின்னா நம்ம வந்து நிகழ்கால இடைநிலைக்கு எடுத்துக்காட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ இந்த வினை பகுபதத்துல வந்து பாருங்க, உன் கூட்டல் கிரு கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இதை வந்து நம்ம இது வினை பகுபதத்துக்கு ஒரு ஜஸ்ட் சின்னதா பார்த்துட்டு இப்ப அடுத்த டாபிக் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பகுபத உறுப்புகள்னு சொல்றோம் அப்படின்னு இல்லைங்களா? இதை வந்து என்னன்னா சொற்களை பொருள் தரக்கூடிய மாதிரியாகவும் பிரிக்கலாம். ஒரு டைம் நான் சொல்லிப்பேன். அதே ஒவ்வொரு சொல்லிலும் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை பேஸ் பண்ணி பிரிக்கலாம். இந்த மாதிரி பகுதி விகுதி இடைநிலைன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். எது எது எந்தெந்த வகையில பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசா பாக்குறது இந்த டாபிக் வந்து அது ஏற்கனவே சொல்லியிருப்போம். சரிங்களா? ஒரு பகுபதத்துல பகுதி விகுதி நிலை இந்த மூணு மட்டும்தான் பொருள் தரக்கூடிய ஒரு உறுப்புகள். அதாவது என்னங்க, பகுதி விகுதி இடைநிலை, இது மூணு மட்டும்தான் பொருள் தரக்கூடியது. பகுதினா முதல்ல ஸ்டார்டிங்ல வரக்கூடியது, விகுதினா கடைசியில வரக்கூடியது, இடையில அதுக்கு இடையில வரதான். சோ இந்த மூணு மட்டும்தான் ஒரு பகுபதத்துல பொருள் தரக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். பகுதி பெரும்பாலும் என்ன சொல்லுவோம்னா மீனிங் தரும். பகுதி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்தான் இருக்கு அப்படின்னா நட அப்படிங்கிறது ஒரு பொருளை தரும், ஒரு அந்த சொல்லினுடைய பொருளை தரக்கூடியது பகுதின்னு சொல்லுவாங்க. விகுதி இடைநிலை பாத்தீங்கன்னா மேக்சிமம் அந்த உறுப்பு இலக்கணங்கள் வந்து அந்த இலக்கணம் சம்பந்தப்பட்ட தகவல் தான் கொடுப்போம். விகுதி அப்படிங்கிறது வந்து ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த இலக்கணம் சம்பந்தப்பட்ட தகவலை தரக்கூடியது வந்து விகுதியும் இடைநிலையும் தான். இந்த மூணும் இணையும் போது பகுதி விகுதி இடைநிலை இந்த மூன்றும் இணையிறப்போ ஏற்படக்கூடிய அந்த புணர்ச்சி மாற்றங்களை தான் சந்தி சாரியை விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எக்ஸாம்ல இது இந்த லைன்ல கேட்பாங்க. பகுதி விகுதி இடைநிலை இந்த மூன்று வினை, அதாவது என்ன சொல்றது, சேரும் பொழுதுதான் அங்க ஏற்படக்கூடிய புணர்ச்சி மாற்றங்கள். நம்ம ஏற்கனவே புணர்ச்சி விதிகளை படிச்சிருப்போம் இல்லைங்களா, நிலைமொழி வருமொழின்னு சொல்லிட்டு அதுல வந்து புணர்ச்சி மாற்றங்களை தான் இந்த சந்தி சாரி விகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப பகுபத உறுப்புகள் ஆறையும் நம்ம வரிசையா பார்க்கலாம். பகுதிங்கிறது முதநிலை அப்படிங்கிற வேறொரு பெயரும் உண்டு, முதநிலை. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தெரிஞ்சுக்க வேண்டியது. இது வந்து நம்ம கேட்பாங்க எக்ஸாம்ல, முதல்நிலை என அழைக்கப்படுது என்ன? சொல்லின் முதலில் வரக்கூடியது பகாப்பதமாக அமையும். பிரித்தால் இப்ப நடந்தான் இருக்கு அப்படின்னா நம்ம தனியாக பிரிக்கும் பொழுது நட இதை வந்து பிரிக்க முடியாது. சோ பிரிக்க முடியல அப்படின்னா அது பகாப்பதம், பகாப்பதமாக அமையும். வினை சொல்லில் வந்து ஒரு ஏவலாக இருக்கும். வினை சொல்ல ஒரு ஏவல், நட படி ஒரு ஏவலாக அமையும். சரிங்களா? அதே மாதிரி பெயர் சொல் வந்து ஒரு ஆறு வகை பொருள் பெயரில் அமையும் அப்படின்றது இதனுடைய ஒரு உள்பகுதியா நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் பாருங்க, விகுதி. விகுதியில என்ன சொல்லப்படுது அப்படின்னா சொல்லுக்கு பின்னாடி வரக்கூடியது. விகுதி அப்படிங்கிறது சொல்லுக்கு பின்னால கடைசியாக வரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லின் இறுதியில் நின்று திணை பால், அதாவது திணையா உயர்திணையா அக்ரணியா அப்படின்னு சொல்லப்படுது. உயர்திணையா அக்ரணியா. சோ திணை பால் எண் இடம் இவற்றை காட்டுவது. சரிங்களா? சோ இது வந்து விகுதிக்குண்டான சில டெபினேஷன் நம்ம சொல்லுவோம். இடைநிலைக்குண்டான டெபினேஷன் வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். இப்போ ஒண்ணும் கிடையாது, நடந்தான் இருக்கு, நடந்தான், நட தா இன். இந்த இடத்துல பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நட கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். சோ இது என்ன பண்றோம், இது விகுதி, இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் விகுதி. இப்ப என்னன்னா இது பகுதி. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இடைநிலையை நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து இந்த இத்து தான் இடைநிலை. எப்படி சார் இத்து தான் இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது வந்து காலத்தை காட்டும். இப்ப தான் இதே பான் போட்டு பாருங்க, நடப்பான் வருமா? நடப்பான். அப்போ இந்த பான் நடப்பான் அப்படின்னா எதிர்காலத்தை வரக்கூடியது. நடந்தான் அப்படின்னா இறந்த காலத்தை குறிச்சி குறிச்சிருக்கும். நடந்தான், நடந்து முடிஞ்சிருச்சு, நடந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த ஒரு எழுத்து மட்டும்தான் இடைநிலையை கரெக்டா மீன் பண்ணும். சோ இதை மட்டும் நம்ம அக்யூரேட்டா தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா போதும். இந்த டாபிக்லயே கொஞ்சம் ரிஸ்கானது இது மட்டும்தான். இதை மட்டும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எந்த எழுத்து காலத்தை காட்டுவதோ அது வந்து இடைநிலை அப்படின்னா முடிவு வச்சுக்கோங்க. சோ இந்த நடப்பான், இந்த மாதிரி சம்திங் சொல்றது புரியுங்களா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த மூன்று காலத்தை எழுதி வச்சு நீங்க பாத்தீங்கன்னாலே போதும், அது எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் சந்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதியும் மற்ற உறுப்புகளையும் இணைக்கக்கூடிய மேக்சிமம் இந்த மாதிரி இந்த எழுத்து இந்து வருது பாருங்க, இந்த மாதிரி எழுத்துக்கள் பகுதி பகுதி, அதே மாதிரி விகுதி, மற்ற உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து மேக்சிமம் அது என்ன சொல்றது இணைச்சு வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். இப்ப சாரியை அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை இந்த மூணு இருக்கு பாருங்க. இதை சார்ந்து வரக்கூடியது சாரி. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கும். இந்த இடைநிலைக்கும் விகுதிக்கும் இந்த ஏரியாவுல வரக்கூடிய ஒரு எழுத்து. சரிங்களா? இது வந்து சாரியை. இந்த இடத்துல வரக்கூடிய இது வந்து சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் விகாரம் இருக்கு அப்படின்னா அது அப்படியே இதுக்குன்னு ஒரு தனி உறுப்பு கிடையாது. மேல சொன்ன அந்த மற்ற அந்த ஐந்து உறுப்புகள் இருக்குது பாருங்க, இதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப வந்தான் இருக்கு அப்படின்னா வா அப்படின்னு தனி பிரிக்க கூடாது, வருதல் அப்படின்ற பொருள் தானே குறிக்கும். சோ அந்த வருங்கிறது வாவாக விகாரம் ஆகி வரும். சரிங்களா? சோ விகாரத்துக்கு தனி ஒரு இது கிடையாது. இங்க வரக்கூடிய அந்த பகுதியில் வரக்கூடியது அதே மாதிரி இடையில இதுல வரக்கூடிய மாற்றங்கள் தான் விகுதின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றா தனித்தனியா இன்னும் என்னென்ன டெபினிஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. இது மட்டும் தான் கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா போதும், இது ஈஸியா மைண்ட்ல நிற்கும். நின்னுச்சு அப்படின்னா இல்ல கண்டிப்பா நமக்கு ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த ஏரியா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ பகுதிக்கு இன்னும் வேற என்னன்னு சொல்றது அப்படின்னா ஒரு சொல்லினுடைய அடிச்சொல் பகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சொல்லுடைய அடிச்சொல் விகுதி பெறாத ஏவல் வினை வினையாக வரும். விகுதி பெறாத ஏவல், ஏவல்னா கட்டளை, நட, ஓடு, இந்த மாதிரி ஒரு கட்டளை ஏவல் மாதிரி வரக்கூடியது விகுதி பெறாத ஏவலாக வரக்கூடியது. இப்போ பாடினான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, பாடினான். உம் இதனுடைய பகுதி என்ன சொல்றோம்? பாடு, ஒரு கட்டளை ஏற மாதிரி இருக்கா, ஒரு ஏவல். சோ இது வந்து பகுதின்னு சொல்லுவோம். இது விகுதி பெறாத ஒரு ஏவல் வினையாக வரக்கூடியது. சரிங்களா? இதுதான் இந்த பகுதிக்கு இருக்கக்கூடிய மேலும் சில எக்ஸசைஸ் சொல்லக்கூடியது. விகுதிக்கு என்ன ஸ்பெஷல்னா ஒரு வினைமுற்று, ஒரு சொல்லினுடைய கடைசியில வரக்கூடியது. பாடினான் இருக்குன்னா கடைசியில ஆண் இருக்கு பாருங்க, கடைசியில இருந்து திணைப்பால் என் இடம் இதெல்லாம் குறிக்கும். இப்ப இதுல இருக்கக்கூடிய ஆண் அப்படிங்கிறது வந்து பாடினான் அப்படி இருக்கு அப்படின்னா அது ஒரு உயர்தனை.
ஒரு ஆண்பால், ஒருமை இல்லைங்களா, படற்கை, இடம். சோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வெளிப்படுத்துறது விகுதி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, இடைநிலைக்கு என்ன ஸ்பெஷல்? அதான் நம்ம ஏற்கனவே ஓரளவுக்கு நம்ம பார்த்திருப்போம். அந்த இடைநிலை பத்தி இன்னும் மேலும் என்ன டெபினிஷன் கொடுத்துருக்கோம் பாத்தீங்கன்னா, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரக்கூடியது இடைநிலைன்னு சொல்லுவோம். வினை பகுபதத்துல வரக்கூடிய இடைநிலை வந்து என்ன சொல்லுவோம்னா கால இடைநிலைன்னு சொல்லுவோம். காலம் காட்டும் இடைநிலை அப்படிங்கிற பேர் அதுக்கு வேற ஒண்ணு உண்டு. இது கூட எக்ஸாம் கேட்பாங்க. எதிர்மறை இடைநிலைன்னு இரண்டு வகையா பிரிக்கலாம். அதாவது கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை அப்படின்றது இடைநிலையை ரெண்டாகவும் பிரிக்கலாம். சரிங்களா? அதாவது பெயர் பகுபதத்துல வரக்கூடிய இந்த இடைநிலை வந்து என்ன சொல்றோம், பெயர் இடைநிலை சொல்றோம். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். பட் இடைநிலைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இது என்னன்னா கால இடைநிலைன்னு பேரு பேரு இதுக்கு காலம் காட்டும் இடைநிலை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த இடைநிலையை தான் நாலா சொல்லலாம். நாலு வகைன்னு நம்ம சொல்றதுங்கிறத விட நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது நாலு. ஒண்ணு இறந்த காலம், இறந்த கால இடைநிலை. இது வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு அப்படியே மைண்ட்ல வச்சுக்கணும். இத்து, இட்டு, இரு, இந்த எழுத்துக்கள்ல வரக்கூடியது இறந்த கால இடைநிலை. சரிங்களா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா நிகழ்கால இடைநிலை போட்டுக்காங்க. நிகழ்கால கிருகின்று ஆணின்று, கிரு கின்று ஆணின்று. ஓகேங்களா? இது வந்து நிகழ்கால. இந்த வார்த்தைகள்ல இடையில இருக்குது. நடக்கின்றான் அப்படின்னா நட கூட்டல் கின்று கூட்டல் ஆண் பிரிப்போம். சோ அதை வந்து கின்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதிர்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலைக்கு இப்பு இவு போட்டுக்கோங்க. எதிர்மறை இடைநிலை, இது வந்து ஆப்போசிட் சைடு, எதிர்மறை இடைநிலை, எதிர்மறை இடைநிலை. இதுக்கு வந்து என்ன சொன்னா உண்ணா நின்றான் சொல்லணும் இல்லைங்களா? ஆ அல், இந்த மாதிரி ஆப்போசிட்டா ஆ அல், அதே மாதிரி இல் கூட சொல்லலாம், இல் இல், இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடியது. சரிங்களா? சோ எதிர்மறை இடைநிலைகள்ல ஆ ஆல் அல் இல் இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஓடாது இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓடு கூட்டல் ஆ கூட்டல் து, புரியுங்களா? சோ இந்த மாதிரி வரக்கூடியது. சோ இறந்த கால இடைநிலை அப்படிங்கிறதுக்கு வந்து இத்தனை வகைகள் இருக்கு. இந்த இந்த வகைகள் மட்டும் நம்ம மெயில் வச்சுட்டு போறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் நம்ம கொடுத்துக்கலாம். இப்ப நடந்தால் இந்த இட்டு இரு, அதே மாதிரி கிருகின்ற ஆணின்று, எதிர்மறைக்கு ஆ அல் எல் இப்பு இவு, இது எல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது மட்டும் தான் எக்ஸாம்ல கேட்பாங்க. இந்த வார்த்தைகள் இருந்தாலும் போதும், அந்த வார்த்தை, அதாவது இந்த எழுத்துக்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அந்த வார்த்தைகளை பிரிச்சு ஈஸியா நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சந்தி.
சந்திங்கிறது மேக்சிமம், அதாவது சந்தி என்பதற்கு புணர்ச்சின்னு பேர், புணர்ச்சின்னு பேர். பகுதி விகுதி நிலை, இந்த பகுதி உறுப்பு புணரும் போது இடையில் தோன்றக்கூடிய உறுப்பு சந்தின்னு சொல்லப்படும். இது ஒரு டெபினேஷன் முக்கியமான தெரிஞ்சுக்க. நெக்ஸ்ட், சந்தி வந்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரும் அப்படிங்கிறது ஒரு தகவல். பெரும்பாலும் இத்து இப்பு இக்கு. சந்தி அப்படின்னா இத்து இப்பு இக்கு, இந்த மூன்று எழுத்துக்கள் தான் வந்து மேக்சிமம் இந்த சந்திக்கான எழுத்துக்களா வரக்கூடியது. சரிங்களா? ஆஹ் உடம்படு மெய்யில வந்து இ இவ்வு, நம்ம ஏற்கனவே உடம்படு மெய் புணர்ச்சியின் போது நம்ம படிச்சிருப்போம். இ ஈ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இ நம்ம சேர்த்துக்கணும். இவ்வுங்கிறது வந்து மற்ற எழுத்துக்கள் வந்தால் அது சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த உடம்படு மெய்யில பார்த்துப்போம். சோ இந்த மாதிரி உடம்படு மெய் அப்படிங்கிற அந்த எழுத்துக்கள் வந்து உடம்படு மெய் எழுத்துக்கள் சந்தியாக வரும். இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அசைத்தான் இருக்கு அப்படின்னா அசை குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் ஆன் வருது பாருங்க, அதை வந்து அசைத்தான் நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் சாரி, இதுக்கு இடையில வருது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சாரி வந்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில தான் வரும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரக்கூடியது சாரியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிப்போம். சரிங்களா? சோ விகாரம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். வா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கு வந்து வருதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க பிரிப்பாங்க. சரிங்களா? சோ இது இதெல்லாம் தான் வந்து நம்ம இந்த இடைநிலை வரக்கூடிய முக்கியமான ஒரு தகவல்கள். சோ இதை ஒரு டைம் நீங்க புக்கில் இருக்கிற இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. இது எல்லாம் தாண்டி எழுத்து பேரு அப்படின்னு ஏழாவது உறுப்பாக வரக்கூடியது. இதுதான் போன முறை இந்த இதுல எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. எழுத்து பேரு அப்படிங்கிறது நம்ம போன முறை எக்ஸாம்ல டெட் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஏழாவது உறுப்பாக பகுபத உறுப்புகளில் ஏழாவது உறுப்பாக வரக்கூடியது அப்படின்னா எழுத்துன்னு சொல்லிட்டு ஒரு இதாக வந்தது. அது பகுபத உறுப்புகள் அடங்காமல் ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு எழுத்து பேரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து அதுக்குண்டான ஒரு டெபினேஷன். சாரியை வர வேண்டிய இடத்துல புள்ளி பெற்ற எழுத்து வரணும், அதாவது உயிர் எழுத்தாக வரணும். சரிங்களா? இது ஒண்ணு ஒரு டெபினேஷன் சொல்றது, எழுத்து பேருன்னு சொல்லப்படுது. மேக்சிமம் பாத்தீங்கன்னா இத்து அப்படிங்கிற ஒரு எழுத்து மட்டும்தான் எழுத்து பேருக்கு வரும், இத். சரிங்களா? இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கணும். இத் அப்படிங்கிறது தான் இதை வரும். இப்போ பாடுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாடுதி, பா பாடுதி, பாடு இத்து இ, பாடுதி இருக்கு அப்படின்னா மேக்சிமம் பாருங்க இந்த இத்துங்கிற எழுத்து தான் நமக்கு எழுத்து பேராக வரும். ஸோ இந்த வார்த்தையை பாருங்க ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். எழுத்து பேருக்கு வந்து வார்த்தை ஒரு வித்தியாசமா இருக்கும் பாருங்க. ஸோ அதுதான் வந்து இங்க நம்ம சொல்றோம். ஓகே, இன்றைய இது கிளாஸ்ல வந்து இவ்வளவுதான் இருக்கு. இதை நீங்க ஒன்ஸ் இன்னொரு டைம் நீங்க புக்கு பார்த்து படிங்க, ஓரளவுக்கு மைண்ட்ல நின்னுக்கும். ஸோ அடுத்தடுத்த இம்பார்ட்டன்ட் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். எல்லா சப்ஜெக்ட்லும் உங்களுக்கு வந்துடும். S G T, T N TET இந்த ஆறு மாசத்துல வரக்கூடிய இந்த ரெண்டு எக்ஸாம் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ரெண்டு எக்ஸாம்லும் நம்ம பாஸ் பண்ணிடணும். சரிங்களா? புதுசாக டெட் எழுதுறவங்க இதில் பாஸ் பண்ணணும். ஏற்கனவே டெட் எழுதுனவங்க S G T எழுதி நம்ம போஸ்டிங் உட்காரணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன்.